Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் சூழ்நிலையை மாற்றி நீ இழந்ததை திரும்ப தர போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டத்தின் மத்தியிலையும் கவலையின் மத்தியிலையும் வேதனையின் மத்தியிலையும் வாழ்ந்துட்டு இருக்கலாம். இப்படி நீங்கள் வேதனையின் மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களை ஆண்டவர் உங்கள் சூழ்நிலையை மாற்றி நீங்கள் இழந்து போனதை திரும்ப தர போகிறார். அதுக்கு முன்னாடி நம்ம இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பைபிளில் ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் சகல விதமான ஆறுதலின் தேவனா இருக்கிறாரு, இரக்கமுள்ள தேவனா இருக்கிறாரு. இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எரிகோ பட்டணத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த வழியில் சகேயு என்கிற ஆண்டவர் அறியாத ஒரு மனுஷன் எல்லாரும் இயேசு இயேசுன்னு சொல்கிறாங்களே, அப் அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஆசைப்பட்டு ஒரு மரத்தின் மேலே ஏறி நின்று இந்த இயேசுவை பார்க்குறாரு. அப்போ ஆண்டவர் சகேயுவை காண்கிறார். இவர் ஒரு காண்கிற தேவன். அப்போ அந்த சகேயுவுக்கு ஆண்டவர் ரட்சிப்பை கொடுக்கிறாரு, அவர் வீட்டுக்கே போகிறாரு. அப்போ ஆண்டவர் வந்து பாரபட்சமற்ற தேவன். இப்போ இரக்கங்களின் தேவன். இரக்கங்களின் தேவன்னா நம்ம மனசுல ஒரு கஷ்டம் இருக்கு, வேதனை இருக்கு அப்படின்னா நம்ம கண்ணீர் வடிக்கும்போது அந்த கண்ணீரை கண்டு அவர் இரக்கம் கொள்ளுகிற தேவனா இருக்கிறாரு. வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கஷ்டம் மத்தியில் நம்ம கண்ணீர் வடிக்கும்போது அவர் நமக்கு இறங்குகிற தேவனா இருக்கிறாரு. ஆண்டவர் இந்த நேரம் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் பக்கத்தில் தான் ஆண்டவர் இருந்துட்டு இருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்கள் கஷ்டங்கள், உங்கள் வேதனைகள், உங்கள் பாரங்கள் எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். அதெல்லாம் பார்த்து ஆண்டவர் நீங்கள் கண்ணீர் வடிப்பீங்கல்ல, இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். அந்த கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறாரு. கண்ணீரை காண்கிறது மட்டும் இல்லாம இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். இரக்கம் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி மனது ரீதியா ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு வேதனை உங்களை ஆழ்த்திட்டு இருக்கா. சகேயுக்கு செல்வ சீமானா இருந்தாலும் அவன் வாழ்க்கையில என்னது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமாதானம் இல்லை. ஏன்னா வாழ்க்கையில ஒரு சமாதானம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்த அந்த சகேயுக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுக்கிறாரு. உங்க வாழ்க்கையிலையும் நீங்க மனதளவில் காயங்கள், யாரோ ஒருத்தங்க சொன்னா அந்த வார்த்தை நிமித்தமாக உள்ள காயங்கள், கிண்டல் பண்ணது நிமித்தமாக ஒரு காயங்கள், நம்ம வாழ்க்கையில எல்லாரும் நம்மளை கேலி கிண்டல் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிருக்கீங்கல்ல, மன காயப்பட்டு இந்த காயங்கள், இல்லைன்னா மருத்துவமனையில மருத்துவர்களால் கைவிடப்பட்டு எனக்கு ஒரு வியாதி இருக்கு, இந்த வியாதி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தங்க நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கத்தோடு நீங்க இருந்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட மன காயங்கள்ல இருக்கிற உங்களுக்கு ஒரு ஆறுதலை தரக்கூடிய தேவனா இருக்கிறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாம வருஷக்கணக்காக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஒரு குழந்தை, ஒரு கர்ப்பத்தின் கனி எனக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி யாராவது எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும்னு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிலாம் ஆறுதலை தேடி அலைகிற ஒவ்வொரு உள்ளத்துக்கும் ஆண்டவர் ஆறுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறாரு. இந்த ஆறுதல் எப்படி வரும் அப்படின்னா, மனசுல வேதனை நீங்கும் போது ஆறுதல் கிடைக்கும். உங்க மனசு எதை குறித்து வேதனை அடையுதோ, எதை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, எதை குறித்து ஐயோ என் வாழ்க்கையில் இது நடந்தால் நல்லா இருக்குமே, எனக்கு இதில் ஒரு ஆறுதல் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏங்கி தவிச்சிட்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவர் இன்றைய நாளில் ஒரு ஒரு பெரிய விடுதலையை தந்து, ஒரு ஆறுதலை தந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தர வல்லவராக இருக்கிறாரு. இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் பார்க்க போனால் ஆ எல்லாமே இருந்தாலும் ஆறுதல் இல்லை, இருதயத்தில் ஒரு சமாதானம் இல்லை, எப்போ பார்த்தாலும் வேதனையிலே இருதயம் இருந்துட்டு இருக்கு. எதனால் அப்படின்னு தெரிய சொல்லி தெரியாமல் புலம்பிட்டு இருக்கிற நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. இந்த இருதய சமாதானம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பாவ செயல்களும் ஒரு காரணமாக இருக்கும். இப்போ ஆண்டவர் வந்து ஒரு பெண் விபச்சாரம் செய்து பாவத்தில் விழுந்த ஒரு பெண்ணை ஆண் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, கல்லறியணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உங்களில் யாராவது பாவம் செய்யாமல் இருந்தால் இவளை கல் எறிய கடவன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இந்த உலகத்துல பாவம் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்காக ஆண்டவர் இப்படி பேசுறாரு. அந்த பெண்ணை பார்த்து என்ன சொல்றாருன்னா, இனி பாவம் செய்யாமல் இருப்பாயாக. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில பாவத்துக்குள்ள நம்ம விழும்போது நம்ம மனசு சமாதானத்தை இழந்து போகுது. என்ன இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில சமாதானம் இருக்காது. அதுக்கு முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பாவத்துக்குள்ள நம்மளை அறியாமையே நம்ம விழுறதுனால நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த சமாதானம் இழந்து போயிடுது. இப்படி சமாதானம் இழந்து போயிருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சமாதானம் தர வல்லவராய் இருக்கிறாரு. அப்ப சமாதானம் வேணும்னா அந்த பாவத்திலேருந்து விடுதலை அடையணும். இன்னைக்கு நீங்க எத்தனையோ டைம் இந்த பாவத்தை விட்டுறணும் விட்டுறணும் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா முடியாது. அந்த பாவத்துக்குள்ள பழையபடியும் போய் விழுந்துரு விழுந்துருவீங்க. ஏன்னா அந்த பாவம் அப்படி வல்லமையான பாவமாக இருக்கும். இப்படிப்பட்ட அந்த பாவத்தை அந்த பாவத்திலேருந்து விடுதலை தர யாரால மட்டும் முடியும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால முடியும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பாவமான காரியங்கள் இன்றைய நாளில் ஆண்டவர் கல்வாரி சிலுவையின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அந்த பாவத்திலேருந்து இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை தரப்போகிறாரு. அது என்ன பாவமாக இருக்கிறாங்க உங்கள் மனசில், இது நான் பாவம்னு சொல்லி ஏசப்பா ஃபீல் பண்ணுறேன், என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்குகிற அந்த பாவத்திலேருந்து இன்னைக்கு ஒரு பெரிய முழு விடுதலை தந்து ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தர வல்லவராக இருக்கிறாரு. அதனால பயப்படாதுங்க. உங்கள் சூழ்நிலையை மாற்றி நீங்கள் இழந்து போன ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் இன்றைய நாளில் நிறைவேற்றி தர வல்லவராக இருக்கிறாங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற சமாதானம் இழந்த காரியங்கள், பாவமான காரியங்கள் அனைத்தையும் அப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த காரியத்தில் ஒரு விடுத விடுதலையை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. பயப்படாதே, நீ இழந்த காரியத்தை திருப்ப தருவேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. அவங்க இழந்து போன அந்த சமாதானம், அவங்க இழந்து போன அந்த ஆசீர்வாதம், இழந்து போன வேலை அப்பா, எதெல்லாம் அவங்க இழந்திருக்காங்கன்னு சொல்லி நீங்க அறிவீங்கப்பா.
அந்த இழந்து போன காரியங்களை திரும்ப கொடுத்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்கள் அவங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்த சமாதானத்தை திரும்ப தருவார். இழந்து போன எல்லா காரியங்களையும் திரும்ப தர வல்லவராய் இருக்கிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.